பார்வோன் ஸ்வாலோ, அந்த ஒரு பறவை, அது என்ன பண்ணி கூகுள்ல போய் போட்டு பாரு. அது என்ன பண்ணுதுன்னா, கலிபோர்னியால இருந்து அர்ஜென்டினாவுக்கு வருது. சரியா? வந்து குஞ்சு பொரிச்சிட்டு குஞ்சு பொரிச்சு பறவையான உடனே எல்லாரையும் சேர்ந்து மறுபடியும் அர்ஜென்டினாவுக்கு பறக்குதுங்க. இது ஒரு செய்தியை நான் பார்த்தேன். ரெண்டு டவுட் எனக்கு. ஒரு டவுட்டு, 8300 கிலோமீட்டர் எப்படி பறக்கும், என்ன வழி? பார்த்தா கடல் வழி. கடல் வழி போகுதுன்னா எங்க சாப்பிடும்? இப்போ நீங்க எல்லாரும் இப்போ ஒரு மணி நேரம் நின்றுட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் டயர்ட் ஆகுது. You can see my face. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நிக்கலாம். கொஞ்ச நேரம் உட்காரணும், கொஞ்சம் ஏதாவது குடிக்கணும், மறுபடியும் வந்து எனர்ஜி பண்ணிக்கிட்டு படிச்சுட்டு இருக்கும் பொழுது ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படுது இல்லையா, ஓய்வு. அது எங்க ஓய்வு எடுக்கும்? கடல்ல. அது என்ன சாப்பிடும்? கூகுள் பண்ணி பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சது. தெரிந்தவர்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அது என்ன பண்ணோம்னா, 8300 கிலோமீட்டர், 8300 கிலோமீட்டர், 16,600 கிலோமீட்டர் பறக்குது. சும்மா இல்ல, 16,600 கிலோமீட்டர் பறந்து போ. 8300 கிலோமீட்டர் நான் ஸ்டாப் போகுது. எங்க ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னு பார்த்தா, கடவுளே, சின்ன விஷயம்பா. அது என்ன பண்ணும்னா, பறக்கும் போதே என்ன பண்ணுமா, ஒரு சின்ன குச்சி இருக்குல்ல, அதை எடுத்து வாயில பிடிச்சுக்குமா. எல்லாம் முன்னால பறக்கிற தாய் பறவை இருக்குல்ல, அது ஒரு இண்டிகேஷன் பண்ண உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, மீன் வாடை பார்த்த உடனே எல்லாரும் தாழ பறந்து அந்த குச்சியை போட்டுருங்களாம். அந்த குச்சியில உட்காந்துக்குமாங்க. உட்காந்துக்கிட்டு ஓய்வு எடுத்துட்டு அங்க பறந்து வர மீனை, அது பறந்துன்னா துள்ளி வர மீனை சாப்பிட்டுட்டு மறுபடியும் பறந்து குச்சி எடுத்துட்டு. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஒரு இத்துணூண்டு பறவை ஒரு இத்துணூண்டு குச்சியை நம்பிட்டு 8300 கிலோமீட்டரோட அசால்ட்டா போயிட்டு வருதுன்னா, நாம் ஒரு சிறிய திறமையையும் தன்னம்பிக்கையும் வைத்துக் கொண்டு இந்த வாழ்க்கை கடந்து விடலாகாதா?